ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் காவலன் என் காதலன் நாவல் பகுதி இருபத்தி நான்கு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இரவு பதினொன்று மணி. பிரதாபின் பங்களாவில் பிரதாபோடு இந்திரஜித், சந்திரலேகா இருவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். வரைபடம் முன்னால் இருக்கும் டீப்போ மீது விரித்து வைக்கப்பட்டிருந்தது. ஏனோ பிரதாபோடு பேசும்போது இந்திரஜித் அவனது நடவடிக்கைகள் ஒவ்வொன்றையும் மிகவும் துல்லியமாக கண்காணிப்பது போல் சந்திரலேகாவுக்கு தோன்றியது. இவர் மேல இந்திரஜித்துக்கு ஏதோ சந்தேகம் இருக்கிற மாதிரி தோணுதே, அப்படி இருந்தும் ஏன் இந்த புதையல் பத்தின ரகசியத்தை இவர்கிட்ட சொல்றாரு? சந்திரலேகாவுக்கு புரியவில்லை. ஒரு போலீஸாக இருந்தும் இந்திரஜித் முட்டாள்தனமாக நடந்து கொள்வது போல் நேற்று அவளுக்கு தோன்றியிருந்தது. ஆனால் இன்று அவன் ஏதோ பொறி வைத்திருக்கிறானோ என்ற சந்தேகம்தான் அவள் மனதில் எழுந்தது. இந்திரஜித், இந்த வரைபடம் சரியா வழிய காட்டினாலும் இந்த இடங்கள் எல்லாம் இப்ப எங்க இருக்குன்னே தெரியல. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வரையப்பட்ட வரைபடம் தான் இது. ஆனாலும் இந்த வரைபடத்துல குறிக்கப்படுற அந்த ஊரோட பெயர்கள் இப்ப எந்த பேருக்கு மாறி இருக்குன்னு கண்டுபிடிக்க நமக்கு ரொம்ப நேரம் ஒன்றும் தேவையில்லை. ஆனா பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட இந்த வரைபடத்துல குறிக்கப்பட்டிருக்கிற ஊரோட பெயர்கள் இல்ல. அதுதான் ஆச்சரியமா இருக்கு. அதுதான் நம்மளை குழப்புது. ஆமா சார், நானும் தேடி பார்த்துட்டேன். ஒருவேளை அன்னைக்கு இருந்த ஊரோட பேர்களை அதே பொருள் வர்ற மாதிரி வேற பேர் குறிப்பிட்டு இந்த வரைபடத்தை வரைஞ்சவர் எழுதி வச்சிருப்பாரோ? இந்திரஜித் கூற, எஸ், அதுக்குதான் சான்ஸ் அதிகம் இந்திரஜித். பிரதாபும் இந்திரஜித்தும் மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சந்திரலேகா ஏதோ பேருக்கு அமர்ந்திருக்கிறாள். அப்போதுதான் காவலர் சின்ன தம்பியிடமிருந்து வாட்ஸ்அப் அழைப்பு. அவர் தனது டிபியாக பெரிய ஒரு பிள்ளையார் சிலையை தான் வைத்திருக்கிறார். பார்க்கும் போதே அது மிகவும் பழமையான சிலை என்பது புரிகிறது. அவ்வளவு பழமையான தோற்றம். அழைப்பை ஏற்ற இந்திரஜித், சொல்லுங்க சார் என்றான். சார், அந்த பாஸ்கர் இருக்கார்ல உங்க மாமா, அவர் எனக்கு போன் பண்ணியிருந்தாரு. என்ன விஷயம் சொல்லுங்க. அவருக்கு சொந்தமான புதையல ராணுவ உயரதிகாரிகள் அபகரிக்க திட்டம் போட்டிருக்கிறதா அவருக்கு செய்தி வந்திருக்காம். அதை உங்ககிட்ட சொல்றதுக்காக பல தடவை உங்களுக்கு போன் பண்ணாராம். ஆனா நீங்க கால் அட்டன் பண்ணலையாம். அதுதான் எனக்கு போன் பண்ணி விஷயத்த சொன்னாரு. ஓ அப்படியா, சரி நான் பாத்துக்கிறேன். ஆமா சார், உங்க டிபியில இருக்கிற பிள்ளையார் சிலை எந்த ஊர்ல இருக்கு? எங்க ஊர்ல தான் சார் இருக்கு. உங்க ஊர் தில்லையப்பன் வனம் தானே? ஆமா சார், சிதம்பரத்துல இருக்கு அப்படித்தானே சொன்னீங்க? ஆமா சார். ஓகே சார், எனக்கு ஏதாவது தேவைன்னா நான் உங்களை கூப்பிடுறேன் என்று கூறி அழைப்பை துண்டித்து விட்டு வரைபடத்தை எடுத்து பார்த்தான் இந்திரஜித். மண்ணை சுமந்தவனின் புறவு என்று ஒரு இடத்தை அடையாளப்படுத்தி இருக்கிறார் வரைபடத்தை வரைந்தவர்.
சந்திரா, புறவுன்னு சொன்னா வனம் தானே? இந்திரஜித் கேட்க, இதை சந்திரலேகா முன்பே அறிந்திருந்தாளோ என்னவோ. ஆமா, அப்படி ஒரு பொருளும் உண்டு, மனமில்லா மனமோடு அவள் கூற, அப்படின்னா தில்லையப்பன் வனம்தான் மண்ணை சுமந்தவனின் புறவு. அந்த ஊருக்கு முற்காலத்துல சிவ பொழில்னு பேரு. பொழில்னு சொன்னாலும் வனம்தான் இந்திரஜித் கூற, இந்திரஜித், உங்க புத்தி கூர்மைய பாராட்டாம இருக்கவே முடியல. எவ்வளவு ஈஸியா இதை கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்படின்னா நாம இப்ப சிதம்பரம் போறோமா? பிரதாப் கேட்க, ஆமா சார், அங்க போனா மத்த இடங்களை ஈஸியா கண்டுபிடிக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, நம்ம இப்பவே புறப்படலாம். ஓகே சார் என்ற இந்திரஜித், சந்திரா, உன்னை உங்க வீட்டுல விட்டுட்டு நாங்க கிளம்புறோம் என்று கூற, இல்ல இந்திரன், நானும் உங்க கூட வரேன். இல்ல சந்திரா, அது காடு, ரொம்ப ரிஸ்கான இடம். நான் பார்க்காத காடா, நான் போகாத இடமா? நானும் உங்க கூட வருவேன் அவள் பிடிவாதமாக கூற, இந்திரஜித், இவங்க உங்க மேல ரொம்ப அற்புதமான ஆழமான காதலை வச்சிருக்காங்க, அவங்களையும் கூட கூட்டிட்டே வாங்க பிரதாப் கூற, நீ எங்க கூட கண்டிப்பா வரணுமா என்று கேட்டான் இந்திரஜித். கண்டிப்பா வருவேன் அவள் உறுதியாக கூறிவிட, ஓகே என்றான் இந்திரஜித். இந்த ஒரு வரைபடம் தான் அந்த பெட்டியில இருந்ததான்னு நீங்க ஒரு தடவை கேட்டது எனக்கு நினைவிருக்கு. நீங்க எதுக்காக அப்படி கேட்டீங்க? பிரதாப் கேட்க, எங்கே இந்திரஜித் ஏதாவது உளறி விடுவானோ என்று பயந்தாள் சந்திரலேகா. இல்ல சார், வேற ஏதாவது அதுல இருந்திருக்குமோன்னு ஒரு சந்தேகம், அதை தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன், அவ்வளவுதான். ஓ அப்படியா, வேற எதுவும் இல்லையே? இல்ல சார். ஓகே, அப்ப நம்ம கிளம்பலாம். சந்திரா, உங்க வீட்டுல போய் உனக்கு தேவையான ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடலாமா? அவன் தன்னை விட்டு விட்டு செல்ல வழி தேடுகிறான் என்பதை புரிந்து கொண்ட சந்திரலேகா, தேவையில்லைங்க, என்கிட்ட நிறைய காசு இருக்கு, போற வழியில எனக்கு தேவையான ட்ரெஸ்ஸை வாங்கிக்கலாம், உங்களுக்கும் சேர்த்தே வாங்கி கொடுக்கறேன். தன் திட்டம் அவளுக்கு புரிந்து விட்டது என்பது அவனுக்கும் புரிந்தது. சிரித்தவன், சரி வீட்டுக்கு போன் பண்ணி விஷயத்தையாவது சொல்லிடு. ம் சொல்லிடுறேன் என்றவள் செல்லை எடுத்து பல்லவியை அழைக்க, இந்திரஜித் நாம் புறப்படலாம், நம்மள வேற யாரும் முந்திடக்கூடாது என்று அவசரப்படுத்திய பிரதாப் எழுந்து கொள்ள இருவரும் அவனோடு எழுந்து கொண்டனர். அந்த சொகுசு வேனில் அவர்களது பயணம் உடனே துவங்கியது. காலை ஐந்து முப்பது ஆன போது சிதம்பரத்தை எட்டிவிட்டனர். சொகுசு வேனிலேயே நிம்மதியாக கிடந்து உறங்கியபடியே பயணித்தவர்களுக்கு எந்த களைப்பும் இருக்கவில்லை. விடியும் வரை காத்திருந்தவர்கள் ஆறு முப்பது ஆன போது காவலர் சின்னத்தம்பியை அழைத்து தாங்கள் இருக்கும் இடத்தை கூற அவர் விரைந்து வந்தார். அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்தவர் காலை உணவுக்கும் ஏற்பாடு செய்ய உணவை முடித்தவர்களிடம், அடுத்தது என்ன சார் என்று கேட்டார் சின்னத்தம்பி. உங்க ஊரை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. தெளிவானு சொன்னா நீங்க எதை பத்தி சார் கேக்குறீங்க? இங்க எத்தனை கோயில்கள் இருக்கு, எங்கெங்க இருக்கு என்று கேட்டான்.
சார், ஊருக்குள்ள ஒரே ஒரு பிள்ளையார் கோயில் மட்டும்தான் இருக்கு. ஆனா காட்டுக்குள்ள எக்கச்சக்கமான கோயில் இருக்கு, சின்னது பெருசுன்னு. சரி, ஏதாவது உதவி வேணும்னா உங்களை நான் கூப்பிடுறேன், நீங்க போங்க என்றான். இந்திரஜித், இவரும் நம்ம கூடவே வரட்டுமே, நமக்கு உதவியா இருப்பாரு பிரதாப் கூற, வேண்டாம் சார், நாம ஏதோ கிளம்பிட்டோம், நம்மால வேற யாரும் பாதிக்கப்படக்கூடாது, அவர் போகட்டும், நீங்க போங்க சார் என்று கூறிவிட்டு நடக்க ஆரம்பித்தான் இந்திரஜித். அவன் பின்னால் பிரதாபும் சந்திரலேகாவும் நடந்தனர். முதலில் பிள்ளையார் கோயிலை அடைந்தவர்கள் சிறிது நேரம் விழிமூடி நின்று பிள்ளையாரை வழிபட்ட பின் அங்கிருந்து வரைபடம் காட்டும் வழியாக நடக்க ஆரம்பித்தனர். அதோ அடர்ந்த காடு. அங்கிருந்து ஒரு பத்து நிமிட பயணம். முருகப்பெருமானின் கோயில் ஒன்று வந்தது. அதற்குள் சென்று முருகனை தரிசித்துவிட்டு வரைபடம் காட்டும் திசையை பார்த்தனர். கோயிலின் வெளிவாசலை அல்ல, உட்புறத்தை காட்டுகிறது. அது காட்டும் வழியாக நடக்க ஆரம்பித்தனர். கோயிலின் சுற்றுச்சுவரை எட்டி நின்று விட்டனர். வழி இங்க முடியுது, ஆனா மேப்ல தொடர்ந்து போகுதே. யோசனையோடு அந்த சுவரையே பார்த்து கொண்டிருந்த இந்திரஜித், ஒருவேளை இந்த சுவர் பிற்காலத்துல கட்டப்பட்டதா கூட இருக்கலாமே, இந்த வரைபடம் வரைஞ்சதுக்கு அப்புறமா. ரொம்ப சரியா சிந்திக்கிறீங்க இந்திரஜித், நீங்க சொன்னதுதான் சரி. இப்ப என்ன பண்றது? சுவரேறி குதிச்சு போக வேண்டியதுதான், வேற வழியே இல்ல என்று கூறியவன் அருகில் இருந்த அந்த மரத்தில் ஏறினான். பிரதாபும் அவன் பின்னாலேயே மரத்தில் ஏறிவிட்டான். சந்திரலேகாவை எப்படியும் திருப்பி அனுப்பிவிட வேண்டும் என்று இந்திரஜித் குறியாக இருக்க, அதற்கு அவனுக்கு இப்போது ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டது. சந்திரா, உன்னால மரம் எல்லாம் ஏற முடியாது, இதே மாதிரி நிறைய இடங்கள்ல கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். நான் சின்ன தம்பி சார கூப்பிடுறேன், அவர் வந்துடுவாரு. நீ அவரோட அவருடைய வீட்டுக்கு போயிடு, நாங்க வர்ற வரைக்கும் நீ அவர் கூடவே இரு. அவனை ஒரு முறை முறைத்தவள் அந்த மரத்தில் இருந்து கீழே தொங்கும் கயிறு போன்ற கொடியை பிடித்து மேலே ஏற ஆரம்பித்தாள். அவளும் ஏறிவிட்டாள். என்ன என்ன ஒண்ணுக்கும் உதவாதவன் நினைச்சீங்களா? இனி போலாமா? சிறிது கோபமாக அவள் கேட்க, ஓகே என்றவன் முதலில் அந்த சுவரில் ஏறி வெளியே குதித்தான். பிரதாபை தொடர்ந்து சந்திரலேகாவும் வெளியே குதித்தாள். பயணம் தொடர்ந்தது. ஒரு பதினைந்து நிமிடம் கழித்து பெரிய சிவலிங்கம் மட்டும் வெட்ட வெளியில் இருப்பதை கண்டனர். இதுதான் சிவபெருமானுடைய தலைனா அந்த மேப்ல சொல்றாரோ? பிரதாப் கேட்க, கண்டிப்பா என்று கூறியபடியே நடந்தான் இந்திரஜித். அந்த சிவலிங்கத்தையும் தாண்டி அவர்கள் நடக்க காடின் அடர்த்தி அதிகமாகிக் கொண்டே சென்றது. இப்போது காட்டிற்குள் சூரிய ஒளி புகவில்லை. எங்கும் இருள் சூழ்ந்திருக்கிறது. அது அவர்களது பாதைக்கு தடையாக இருக்க, யாராவது ஒரு ஆள் மட்டும் செல்லை எடுத்து டார்ச் ஆன் பண்ணுங்க, தொடர்ந்து போற பாதை எவ்வளவு தூரம் இருக்கும்னு தெரியல, அது வரைக்கும் நம்ம செல்போன்ல சார்ஜ் இருக்குமான்னு தெரியல இந்திரஜித் கூற பிரதாப் தன் செல்போனை எடுத்து டார்ச்சை ஆன் செய்தான். அவர்கள் தொடர்ந்து நடக்க ஆரம்பித்தனர்.
சிறிது தூரம் சென்றதும் ஒரு பெரிய பாம்பு புற்றை கண்டு திகைத்து போயினர். அது இரண்டு ஆள் உயரத்தில் இருக்கிறது. பாம்பு புற்று என்று அல்லவே, பாம்பின் வாய்க்குள் நுழைந்து செல்ல வேண்டும் என்று அல்லவா வரைபடத்தில் எழுதியிருக்கிறது. மூவரும் யோசித்தபடியே பாம்பு புற்றை பார்க்க இந்திரஜித் வரைபடத்தை எடுத்து பார்த்தான். தாங்கள் நிற்கும் இடம் அல்ல, இன்னும் நடக்க வேண்டும். சார், இந்த இடம் இல்ல, நாம இன்னும் நடக்கணும் இந்திரஜித் கூற மூவரும் மீண்டும் நடக்க ஆரம்பித்தனர். அதோ ஒரு பெரிய பாம்பின் தலை மட்டும் கற்சிலையாக செதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதன் வாய் மூடப்பட்டிருக்கிறது. அது வழியாக எப்படி நுழைய முடியும்? என்ன செய்வது? மூவரும் ஒருவரை ஒருவர் பார்க்க, மூடியிருக்கிற பாம்போட வாயை எப்படி திறக்கிறது என்று கேட்டான் பிரதாப். இந்திரஜித் தன் செல்போனை எடுத்து பிளாஷை ஆன் செய்து பாம்பின் கண்களில் காண்பிக்க அதன் வாய் சட்டென்று திறந்து கொண்டது. இது எப்படி? வியப்போடு பிரதாப் சந்திரலேகா இருவரும் கேட்க, வரைபடத்துல அங்கங்க சின்ன சின்ன குறிப்புகள் இருக்கு, அதுல இத பத்தி எழுதியிருக்காங்க என்றவன் முதலில் பாம்பின் வாய்க்குள் நுழைந்தான். வாய் சட்டென்று மூடிக்கொண்டது. சந்திரலேகா பிரதாப் இருவரும் திகைத்து போக, பிளாஷ பாம்புடைய கண்ணுல அடிச்சு ஒவ்வொருத்தரா உள்ள வாங்க என்று இந்திரஜித் கூறுவது ஏதோ பாதாளத்திலிருந்து பேசுவது போல் கேட்டது. சந்திரலேகாவை தொடர்ந்து பிரதாபும் அதன் வாய்க்குள் நுழைந்தான். அது ஒரு சுரங்கப்பாதை. செல்போனின் வெளிச்சத்தில் நடக்க ஆரம்பித்தனர். அதன் வால் பகுதியில் ஒரு பெரிய பாறை. அதை உருட்டி மாற்ற வெளியே செல்லும் வழி. வெளியே வந்தவர்கள் மீண்டும் நடக்க ஆரம்பித்தனர். சிறிது தூரம்தான் நடந்திருப்பார்கள். அது பெரிய ஐந்து கருடனின் சிலைகள். இதில் எந்த சிலையின் பாதத்தில் புதையல் இருக்கிறது? குழப்பத்தோடு மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். என்ன இந்திரஜித், இத பத்தி கூட சின்ன சின்ன குறிப்புல எழுதி இருக்காங்களா? பிரதாப் தான் கேட்டான். இல்ல சார், இந்த இடத்துல எனக்கும் விடை தெரியல, நான் குழம்பிதான் நிக்கிறேன் என்றவன் சோர்ந்து போய் ஒரு மரத்தில் சாய்ந்து நிற்க ஐந்து கருடனின் சிலைகளின் பாதங்களையும் பரிசோதித்தான் பிரதாப். ஆனால் எதுவும் புலப்படவில்லை. என்ன செய்வது என்று அறியாது மூவரும் திகைத்து நின்றனர். பகுதி இருபத்தி நான்கு நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.